Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது யூனிட் ஃபைவ், இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம். அதாவது டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸில் Lesson two தேசிய வருவாய், அதாவது நாட்டு வருமானம் தான் பார்க்க போகிறோம். டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸ் புக்கில் இயல் டூ வந்து நாட்டு வருமானம்னு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம ஏற்கனவே டென்த் ஸ்டாண்டர்ட்லேயே படித்தாச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா யூனிட் ஒன்ல மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி ஒரு அறிமுகம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க, அவ்வளோதான். ஸோ நாட்டு வருமானம் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு முன்னாடி அதோடைய அடிப்படை கருத்துக்கள் என்னங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கலாம். ஜிடிபி மொத்த உள்நாட்டு உற்பத்தி, ஜிஎன்பினா மொத்த நாட்டு உற்பத்தி, என்என்பிங்கிறது நிகர நாட்டு உற்பத்தி. காரணி செலவில் நிகர நாட்டு உற்பத்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா என்என்பி அட் ஃபேக்டர் காஸ்ட். தனி மனிதர் வருமானம்னா பர்சனல் இன்கம், செலவழிக்க கூடிய வருமானங்கிறது டிஸ்போசல் இன்கம், தலா வருமானங்கிறது பெர் கேபிட்டா இன்கம், உண்மை வருமானம் அப்படிங்கிறது ரியல் இன்கம், ஜிடிபி குறைப்பான் ஜிடிபி டிஃப்ளேட்டர். நம்ம இப்போ பார்த்த அடிப்படை கருத்துகளுடைய டெஃபினேஷன் அண்ட் ஃபார்முலாஸ் தான் பார்க்க போகிறோம். ஷார்ட்டாக பார்ப்போம். ஸோ ஜிடிபி அப்படிங்கிறது கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படின்னா என்னன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம நாட்டில், அதாவது இந்தியாவில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் இது வரைக்கும் நம்ம மேனுஃபேக்சர் பண்ண பண்டங்கள் மற்றும் பணிகள், அதாவது சர்வீஸ்கள், இது மூலியமாக வந்த வருமானம் தான் ஜிடிபி. ஸோ அதுக்கு உண்டான ஃபார்முலா என்னன்னு பாருங்க. C plus I plus G plus X minus M. சீனா நுகர்வு பண்டங்கள், முதலீட்டு பண்டங்கள், அரசின் கொள்முதல்கள் சிஐஜி. இதில் எக்ஸ் மைனஸ் எம் அப்படிங்கிறதுல எக்ஸ்னா ஏற்றுமதி, எம்னா இறக்குமதி. அடுத்தது நிகர உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னா என்டிபி. அது என்னன்னா இந்த ஜிடிபி இருக்கு இல்லையா, ஜிடிபியில தேய்மானம், அதாவது செலவுகளை கழிச்சா நம்மளுக்கு கிடைக்கிறது என்டிபி. ஜிஎன்பி அதாவது கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட், மொத்த நாட்டு உற்பத்தினா என்னன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்த ஜிடிபி இருக்கு இல்லையா, ஒரு உள்நாட்டில், அதாவது இந்தியாவில் ஒரு ஆண்டில் உண்டாக்குன பண்டங்கள் மற்றும் பணிகளுடைய வருமானம் பிளஸ் வெளிநாட்டிலேருந்து வந்த வருமானத்தை சேர்த்தா ஜிஎன்பி. அதுக்கு என்ன ஃபார்முலான்னு பாருங்க. ஏற்கனவே நம்ம பார்த்த ஜிடிபியோட ஃபார்முலா கூட பிளஸ் என்எஃப்ஐஏ. என்எஃப்ஐஏ அப்படிங்கிறது வெளிநாட்டிலிருந்து ஈட்டப்பட்ட நிகர வருமானம். ஸோ இது சிம்பிள் ஆயிடுச்சா? அடுத்தது அங்காடி விலையில் நிகர நாட்டு உற்பத்தினா என்னன்னு பார்க்கலாம். N N P at market price. So என்என்பினா என்ன? இந்த என்என்பிங்கிறது இந்த மொத்த நாட்டு உற்பத்தியிலிருந்து நம்மளுடைய செலவை கழிச்சிட்டோம்னா we will get N N P.
தனி மனிதர் வருமானம், அதாவது பர்சனல் இன்கம். ஒரு நாட்டில் அந்த பர்டிகுலர் இயரில் தனி மனிதர் ஒருத்தர் வந்து எத்தனையோ வழிகள்ல இருந்து அவங்களுக்கு வருமானம் வரும். ஸோ அந்த வருமானம் தான் பர்சனல் இன்கம்னு சொல்கிறோம். அடுத்தது செலவிடக்கூடிய வருமானம், டிஸ்போசபிள் இன்கம்னா என்னன்னா, இப்போ நம்ம ஏற்கனவே பர்சனல் இன்கம் பார்த்தோம் இல்லையா, நம்மளுக்கு எத்தனையோ வகையிலேருந்து நம்மளுக்கு இன்கம் வரலாம். ஆனால் அது அத்தனையும் நம்மளால செலவு பண்ண முடியுமான்னா முடியாது. ஏன்னா ஒரு நாட்டில் வாழ்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம அந்த நாட்டுக்காக வரின்னு ஒன்று கட்டுவோம். ஸோ செலவிடக்கூடிய வருமானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தனி மனிதர் வருமானம் மைனஸ் நேர்முக வரிகள். இந்த வரிகள் கட்டினது போக மீதி இருக்கிற வருமானத்துல தான் நம்ம வந்து செலவு பண்ண முடியும். தலா வருமானம், அதாவது பர் கேபிட்டா இன்கம் அப்படிங்கிறது ஒரு ஆண்டில் ஒரு நாட்டில் வாழும் ஒருவருடைய சராசரி ஆண்டு வருமானம் தான் தலா வருமானம். அதை எப்படி கால்குலேட் பண்ணலான்னா டிவிஷன் தான் நம்ம பண்ண போகிறோம். எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஆண்டின் நாட்டு வருமானம் டிவைடட் பை அதே ஆண்டின் மக்கள் தொகை. எப்படின்னா இந்தியா எடுத்துக்கோங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நாட்டு வருமானம் வேல்யூ எவ்வளோன்னு போட்டுக்கோங்க. அதே மாதிரி divided by two thousand twenty ஃபைவ்லேயே மக்கள் தொகையோடைய வேல்யூ எவ்வளோன்னு போட்டுக்கோங்க. இதை வந்து டிவைட் பண்ணி உங்களுக்கு வர்ற ஆன்சர் தான் தலா வருமானம். உண்மை வருமானம், ரியல் இன்கம், அதாவது பண வருமானத்தோடைய வாங்கும் சக்தி தான் உண்மையான வருமானம்னு சொல்கிறாங்க. இதோடைய ஃபார்முலா என்னன்னா நடப்பு விலையில் நாட்டு வருமானம் divided by P one by P zero. இந்த பி ஒன்னா என்னன்னா நடப்பு ஆண்டு விலை குறியீட்டு எண் அண்ட் பி ஜீரோனா அடிப்படை ஆண்டின் விலை குறியீடு. குறைப்பான். ஸோ அடுத்தது ஜிடிபி குறைப்பான்னா ஜிடிபி டீஃப்ளேட்டர். இது என்னன்னா ஒரு விலை குறியீட்டு எண் ஆகும். இந்த ஜிடிபி குறைப்பான் எப்படி கால்குலேட் பண்ணலான்னா ஜிடிபியோட பண மதிப்பு டிவைடட் பை உண்மையான ஜிடிபி. இதை டிவைட் பண்ணிட்டு இது கூட மல்டிப்ளை பண்ணணும். ஹண்ட்ரடால் மல்டிப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு கிடைக்கிறது ஜிடிபி குறைப்பான். நாட்டு வருமானத்தை வந்து மூன்று முறைகளை பயன்படுத்தி அளவிடலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று, உற்பத்தி அல்லது மதிப்பு கூடுதல் முறை, வேல்யூ ஆடட், வருமானம் அல்லது காரணிகளின் ஊதிய முறை, மூன்றாவது செலவு முறை. மேலும் இந்த மூன்று முறைகளையும் சரியா பயன்படுத்தினா மூன்றுமே சமமாக தான் வரும்னு சொல்றாங்க. கொஸ்டின் ஆன்சர் ரிவிஷன்ங்கிறதுனால ஸ்பீடாக பார்க்கலாம். பெரிய பிரச்சனைகளான வேலைவாய்ப்பு இன்மை, பண வீக்கம் மற்றும் வளர்ச்சி ஆகியவற்றை சமாளிப்பதற்காக தயாரிக்கப்பட்ட தவிர்க்க முடியாத தயாரிப்பே தேசிய வருவாய் என்னும் கருத்து கூறியவர் யார்? விடை சாமுவேல்சன்.
உற்பத்தி காரணியின் செலவின் அடிப்படையிலான என்என்பி எது? விடை தேசிய வருவாய். தேசிய வருவாய் என்னும் கருத்துருவை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா சைமன் குஸ்னெட்ஸ். ஒரு நாட்டில் உள்ள உழைப்பும் முதலும் சேர்ந்து அங்குள்ள இயற்கை வளங்களை பயன்படுத்தி பண்டங்கள் மற்றும் பணிகளை பயன்படுத்துகின்றன என்பது கீழ்கண்டவர்களில் யாருடைய கூற்றாகும்? விடை ஆல்பிரட் மார்ஷல். மொத்த தேசிய உற்பத்தியில் வெளிநாடுகளில் இருந்து பெற்ற காரணிகளின் வருவாய்க்கும் நம் நாட்டில் குடியிருக்கும் வெளிநாட்டுக்காரர்களுக்கு கொடுக்கப்பட்ட காரணிகளின் வருவாய்க்கும் இடையே உள்ள வேறுபாடு எவ்வாறு குறிக்கப்படுகிறது? இதை இப்பதான் பார்த்தோம். விடை பார்த்தீங்கன்னா ஆர் மைனஸ் பி. இதை வந்து என்எஃப்ஐஏன்னு சொல்லுவாங்க, வெளிநாட்டு வருமானம். ஒரு ஆண்டில் ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட இறுதி நிலை பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த சந்தை மதிப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை ஜிடிபி, அதாவது மொத்த உள்நாட்டு உற்பத்தி. ஒரு ஆண்டில் பொருளாதாரத்தின் உற்பத்தி அமைப்பிலிருந்து பண்டங்களும் பணிகளும் உற்பத்தி செய்யப்பட்டு நிகர வெளியீடாக அவை இறுதி நிலை நுகர்வோர்களுக்கு செல்கின்றன அல்லது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மூலதன பொருட்களின் இருப்போடு நிகர கூடுதலாக சேர்கிறது. சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா சைமன் குஸ்னெட்ஸ். எத்தனை முறைகளால் தேசிய வருவாய் கணக்கிடப்படுகிறது? மூன்று முறைகளால் தேசிய வருவாய் கணக்கிடப்படுகிறது. அதாவது நாட்டு வருமானத்தை மூன்று முறைகளை பயன்படுத்தி அளவிடலாம். அவை என்னன்னு பார்த்தீங்கன்னா உற்பத்தி முறை, வருமான முறை மற்றும் செலவு முறை. கீழ்கண்டவற்றுள் எது மொத்த உள்நாட்டு உற்பத்தியை கண்டறியும் சூத்திரம் ஆகும்? அதாவது செலவு முறையில் ஜிடிபி என்னன்னு கேட்டிருக்காங்க. G D P equal to C plus I plus G plus X minus M. தனிநபர் வருமானத்திலிருந்து நேர்முக வரிகளை கழித்தால் கிடைப்பது என்ன? விடை செலவிடக்கூடிய வருமானம். தேசிய வருவாய் அளவிட பயன்படும் முறைகளுள் தவறானது எது? விடை அளவு முறை. நம்ம இப்பதான் பார்த்தோம், மூன்று முறை வந்து உற்பத்தி முறை, வருவாய் முறை, செலவு முறை. ஸோ இந்த அளவு முறைங்கிறது தவறு. ஒரு நாட்டின் டேஷ் செயலை தேசிய வருவாய் குறிப்பிடுகிறது. பொருளாதாரம், அதாவது ஒரு நாட்டின் பொருளாதார செயலை தேசிய வருவாய் குறிப்பிடுகிறது.
மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கான சூத்திரத்தில் C plus I plus G plus X minus M அப்படிங்கிற ஃபார்முலாவில் எக்ஸ் மைனஸ் எம் என்பது கீழ்கண்டவற்றுள் எதை குறிக்கிறது? விடை பாருங்க, நிகர ஏற்றுமதி. அப்படின்னா என்னன்னா, இந்த எக்ஸுங்கிறது வெளிநாட்டுக்கு நம்ம செஞ்ச ஏற்றுமதி, எம்ங்கிறது வெளிநாட்டிலிருந்து நம்ம செஞ்ச இறக்குமதி. இதை கழித்தா நம்மளுக்கு மொத்தமாக கிடைக்கிறது நிகர ஏற்றுமதி. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் எது மிகப்பெரிய எண்ணாக இருக்கும்? விடை சிஎன்பி. ஜிடிபி செலவு கூட்டு முறையில் கணக்கில் கொள்ள முடியாதது கீழ்கண்டவற்றுள் எது? விடை மக்களின் சம்பளம். ஜிடிபியோட செலவு முறையில இங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க, இதுல மக்களின் சம்பளம் கிடையாது. ஜிடிபி காரணி வருவாய் முறையில் கணக்கில் கொள்ளப்படாதது கீழ்கண்டவற்றுள் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தி. இது ஜிடிபி காரணி வருவாய் முறையில இவங்க மென்ஷன் பண்ணியிருக்க இந்த மூணுல இது கிடையாது, மொத்த உள்நாட்டு உற்பத்தி கிடையாது. நிகர உள்நாட்டு உற்பத்தியின் சரியான சூத்திரம், அதாவது ஃபார்முலா எதுன்னு பாருங்க. நிகர உள்நாட்டு உற்பத்தி ஈக்குவல் டு ஜிடிபி மைனஸ் தேய்மானம். மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலிருந்து செலவை மைனஸ் பண்ணா நம்மளுக்கு கிடைக்கிறது நிகர உள்நாட்டு உற்பத்தி. ஒரு ஆண்டில் ஒரு நாட்டில் ஏற்படும் தேய்மானத்தை கழித்த பிறகு கிடைக்கும் நிகர உற்பத்தி என்ன? விடை நிகர உள்நாட்டு உற்பத்தி. என்என்பியிலிருந்து வெளிநாட்டு காரணிகளின் நிகர வருமானம் கழிக்கப்பட்டால் கிடைக்கும் நிகர மதிப்பு என்ன? நிகர உள்நாட்டு உற்பத்தி. டேஷ் துறையில் செலவு முறையில் தேசிய வருவாய் மதிப்பிடப்படுகிறது. கட்டடத்துறை. ஒரு நாட்டில் ஓர் ஆண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட முடிவடைந்த பொருட்கள் மற்றும் பணிகளின் அங்காடி மதிப்பின் மொத்த கணக்கிடுதல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை ஜிடிபி, மொத்த உள்நாட்டு உற்பத்தி. மூன்றாம் துறை டேஷ் எனவும் அழைக்கப்படுகிறது. பணிகள். மூன்றாம் துறை பணிகள் எனவும் அழைக்கப்படுகிறது. ஒரு ஆண்டின் பொருளாதாரத்தின் நிகர உற்பத்தியின் மதிப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை என்என்பி, நிகர தேசிய உற்பத்தி. அதாவது நெட் நேஷனல் ப்ராடக்ட் அப்படிங்கிறது ஒரு ஆண்டில் பொருளாதாரத்தின் நிகர உற்பத்தியின் மதிப்பு ஆகும். ஜிஎன்பியிலிருந்து தேய்மானத்தின் மதிப்பு, முதலீட்டு சொத்தின் மாற்று கழிவு ஆகியவற்றை கழித்த பின் கிடைப்பது நிகர தேசிய உற்பத்தி ஆகும். G N P equal to dash plus வெளிநாட்டிலிருந்து வரும் நிகர காரணி வருமானம். விடை ஜிடிபி.
P Q L I என்பது விரிவாக்கம் தமிழில் என்ன? விடை வாழ்க்கை தர குறியீடு, Physical Quality of Life Index. வாழ்க்கை தர குறியீடு என்பது ஒரு நாட்டின் வாழ்க்கை தரம் அல்லது நல்வாழ்வை அளவிடும் முயற்சியாகும். நிகர தேசிய உற்பத்தி கீழ்காணும் எந்த சூத்திரத்தின் மூலம் அறியப்படுகிறது? விடை N N P equal to G N P minus தேய்மான கழிவு. டேஷ் ஆல் தேசிய வருவாயை வகுத்தால் தலைவீத வருமானம் கண்டறியலாம். விடை நாட்டின் மக்கள் தொகை. காரணி செலவில் என்என்பி எவ்வாறு வழங்கப்படுகிறது? காரணி செலவில் என்என்பி ஈக்குவல் டு சந்தை விலையில் என்என்பி மைனஸ் மறைமுக வரி பிளஸ் மானியம். மொத்த தேசிய உற்பத்தியில் எத்தனை வகையான முடிவடைந்த பொருட்கள் மற்றும் பணிகள் உள்ளன? விடை ஐந்து வகையான முடிவடைந்த பொருட்கள் மற்றும் பணிகள் உள்ளன. என்என்பி என்பது என்ன? Net national product. ஒரு ஆண்டில் ஒரு நாட்டில் வசிக்கும் ஒவ்வொரு தனிநபருக்கும் பல வழிகளில் இருந்து கிடைக்கப்பெறும் மொத்த வருமானம் ஓய்வூதியம் சேர்க்கப்படுகிறது. தனிநபர் வருமானம். மொத்த மதிப்பிலிருந்து டேஷ் கழித்தால் நிகர மதிப்பு கிடைக்கும். விடை தேய்மானம் கழித்தால் நிகர மதிப்பு கிடைக்கும். ஒரு ஆண்டில் ஒரு நாட்டில் வசிக்கும் ஒவ்வொரு தனிநபருக்கும் பல வழிகளில் இருந்து கிடைக்கப்பெறும் சராசரி வருமானம் எது? தலா வருமானம். தேசிய வருமானத்தை டேஷ் வகுக்க கிடைப்பது தலா வருமானம் ஆகும். தலா வருமானம் அதாவது நம் நாட்டில் ஒருத்தருடைய வருமானம் பார்த்தீங்கன்னா செலவிடக்கூடிய வருமானம் எதுனா அவங்க வாங்குற சம்பளம் மைனஸ் அவங்க கட்டுற வரிகள், இதையெல்லாம் போக தான் செலவிடக்கூடிய வருமானம்னு சொல்றோம். இந்தியாவில் நிதி ஆண்டு என்பது எது? விடை ஏப்ரல் ஒன்று முதல் மார்ச் முப்பத்தி ஒன்று வரை. ஏப்ரல் ஒன்று முதல் மார்ச் முப்பத்தி ஒன்று வரை. ஜிடிபி குறைப்பான் கீழ்கண்ட எந்த ஃபார்முலா மூலம் அறியப்படுகிறது? விடை ஜிடிபி குறைப்பான் ஈக்குவல் டு பண மதிப்பு ஜிடிபி டிவைடட் பை உண்மை ஜிடிபி இன்டு ஹண்ட்ரட். விவசாயத்துறையின் மொத்த உற்பத்தி எத்தனை வகை பயிர்களின் மதிப்பை வைத்து கணக்கிடப்படுகிறது? அறுபத்தி நான்கு வகை பயிர்களின் மதிப்பை வைத்து கணக்கிடப்படுகிறது.
காரணிகளின் வருவாய் டேஷ் வகையான இனங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. மூன்று வகையான இனங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அது என்னன்னு பாருங்க. உழைப்பாளர் வருமானம், மூலதன வருமானம், கலப்பு வருமானம். இந்த உழைப்பாளர் வருமானம் பார்த்தீங்கன்னா கூலி, சம்பளம். மூலதன வருமானம் எதுனா லாபம், வட்டி. கலப்பு வருமானம் விவசாயம், பண்ணை, சிறு தொழில். கீழ்காணும் எந்த முறை சரக்கு முறை என்று அழைக்கப்படுகிறது? உற்பத்தி முறை தான் சரக்கு முறை என்று அழைக்கப்படுகிறது. உற்பத்தி புள்ளியில் என்என்பியின் மதிப்பு டேஷ் என அழைக்கப்படுகிறது. விடை காரணி செலவில் என்என்பி என்று அழைக்கப்படுகிறது. கீழ்காணும் எது உழைப்பாளர் வருமானம் அல்ல? லாப ஈவு உழைப்பாளருடைய வருமானம் அல்ல. சந்தை விலை என்பது கீழ்காணும் எந்த ஃபார்முலா மூலம் விளக்கப்படுகிறது? விடை சந்தை விலை ஈக்குவல் டு காரணி செலவு மைனஸ் உதவித்தொகைகள். ஒரு நாட்டின் சராசரி வருமானம் என்பது என்ன? தலைவீத வருமானம். ஒரு நாட்டின் சராசரி வருமானம் அப்படிங்கிறது தலைவீத வருமானம். காரணி செலவு கீழ்காணும் எந்த ஃபார்முலா மூலம் அறியப்படுகிறது? காரணி செலவு ஈக்குவல் டு சந்தை விலை மைனஸ் மறைமுக வரி பிளஸ் உதவித்தொகைகள். பணவீக்கத்திற்கு சரிப்படுத்தப்பட்ட தேசிய வருவாயின் மதிப்பு டேஷ் என அழைக்கப்படுகிறது. உண்மை தேசிய வருவாய். உண்மை தேசிய வருவாய். கீழ்கண்டவற்றுள் எது தேசிய வருவாயில் சேர்க்கப்படுவதில்லை? விடை அனைத்தும். அது என்னன்னா ஓய்வூதியம், வேலையின்மைக்கான உதவித்தொகை, அரசு மானியங்கள். இது எதுவுமே தேசிய வருவாய், அதாவது வருமானத்துல சேர்க்கல. ஓய்வூதியம்னா பென்ஷனு, அதே மாதிரி வேலை இல்லாதவங்களுக்காக கொடுக்குற உதவித்தொகை, அரசு மானியங்கள், சலுகைகள், இதனால கொடுக்க இதனால வர்ற செலவுகள் எதுவுமே தேசிய வருமானத்துல சேர்க்கப்படவில்லை. அரசு என்பது ஒன்று சேர்க்கப்பட்ட நபர்கள் என்று குறிப்பிட்டவர்கள் யார்? அரசு என்பது ஒன்று சேர்க்கப்பட்ட நபர்கள் என்று குறிப்பிட்டவர்கள் யார்? விடை ஒன்று இரண்டு மட்டும் சரி, அதாவது எடி அண்ட் பீகாக். கீழ் வருவனவற்றுள் எது ஒட்ட கருத்து, ஃப்ளோ கருத்து எதுன்னு கேட்குறாங்க. விடை மாத வருமானம்.
ஜிடிபியில் துறைகளில் பங்கை மதிப்பிடுவதற்கு ஒரு நாட்டின் பொருளாதாரம் எத்தனை துறைகளாக பிரிக்கப்படுகின்றது? விடை மூன்று துறைகளாக பிரிக்கப்படுகிறது. பி கியூ எல் ஐ என்பது டேஷின் குறியீடு ஆகும். பொருளாதார நலன். P Q L I physical quality of life index என்பதை கணக்கிட தேவையானவை கீழ்கண்டவற்றுள் எது? விடை பார்த்தீங்கன்னா இவை அனைத்தும். அது என்னன்னா மக்களின் வாழ்க்கை தரம், மக்களின் வாழும் காலம், மக்களின் கல்வி அறிவு. தேசிய வருவாய் பற்றிய புள்ளி விவரத்தை பயன்படுத்துபவர்கள் கீழ்கண்டவர்களில் யார்? விடை இவர்கள் அனைவரும். பொருளாதார வல்லுநர்கள் மற்றும் அரசு, பொருளாதார திட்டமிடுபவர்கள், வியாபாரிகள் மற்றும் I M F. மிக அதிக அளவிலான தேசிய வருவாய் டேஷிலிருந்து வருகிறது. தனியார் துறையிலிருந்து வருகிறது. தேசிய வருவாய் அதிகமாக பார்த்தீங்கன்னா தனியார் துறையிலிருந்து வருகிறது. ஒரு தனிநபரின் ஆண்டு சராசரி வருமானம் எவ்வாறு குறிக்கப்படுகிறது? விடை ஆப்ஷன் சி தலைவீத வருமானம். கீழ்கண்டவற்றுள் எது முதன்மை துறையாக கருதப்படுகிறது? விடை ஆப்ஷன் ஏ விவசாயம். கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் இதே மாதிரி இந்தியன் பாலிட்டி இல்லை இந்தியன் எக்கனாமிக்ஸ்லேருந்து revision பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.